எல்லாருடைய ஒரு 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 பாதை தேர்ந்ததால இவங்க ஒரு பாதை தேர்ந்தெடுத்து போகக்கூடியவங்க, அதில் வெற்றி காண்பாங்க. அவங்களுக்கு இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல அமர்றாரு ராசிநாதன் சொல்லி செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சூரியன் சுக்கிரன் புதனோட சேர்ந்திருக்கார். ஸோ மூன்றாம் பாவம் சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடமாற்றம் குறிக்குது. அதே போல் பழைய வீடு, ஒரு வீடு வச்சிருப்பீங்க, ஒரு வீடோ இல்லை கூரை வீடோ மாடி ஏதோ ஒரு வீடு, அது பல ரொம்ப நாளாச்சு வீடு இடிச்சு கட்டணும்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போ கண்டிப்பாக அந்த வீடை இடிச்சுட்டு கட்டக்கூடிய அமைப்பு, அல்லது அதை வந்து என்னது சீரமைக்கிறது, ஏதாவது ஒரு வேலை பார்க்குறது, இந்த மாதிரி அமைப்பு தான் இந்த மாதம் வருது. அதே போல் செல்ல பிராணிகள் வாங்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகை ஆபரணங்கள், வெள்ளியோ தங்க நகையோ கண்டிப்பாக வாங்குவீங்க. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்களே வந்து துணிஞ்சு ஒரு முடிக்கக்கூடிய காலம். இப்போ திருமணம் பண்ணணும் சாமி, ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன், பொண்ணு அமையல, வீட்லேயும் பண்ணி வைக்க மாட்டாங்க, பண்ணாலும் கிடைக்கல, பொறுத்தல சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்களே பொறுத்தல ஆரம்பிச்சிருவீங்க. நானே பார்த்துக்கிறேன், நானே செய்கிறேன், அந்த அளவுக்கு உங்களுக்கு மன உறுதியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அந்த தைரியம் வந்துடும். அதே போல் யாரெல்லாம் வந்து லவ் மேரேஜ் பண்ணணும், விருப்ப திருமணம், நான் நினைச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணவங்களுக்கு அதன்படியே அமையக்கூடிய அமைப்பு இந்த தை மாதம் வருது. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் நினைச்சது நிறைவேறும். நான் நினைச்சிருக்கேன் பொண்ணை சாமி கல்யாணம் பண்ணலாமா, இல்லை லவ் சக்ஸஸ் ஆகுமாங்கிறவங்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு லவ், விருப்ப திருமணம் இதெல்லாமே சக்ஸஸ் ஆகுங்க. உங்களுடைய ஆசைகள், சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். நம்ம இதை செய்யலாம், இங்கே நம்ம ஒரு டூர் போகணும், இல்லை ஒரு ஆன்மீக பயணம் போகணும், இல்லை குடும்பத்தோட ஃபேமிலியோடு சேர்ந்து சுற்றுலா போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அதை போயிட்டு வருவீங்க. அதே போல் வண்டி வாங்கணும், இல்லை வண்டியை மாற்றணும், புது வண்டி வாங்கணும், புதுசாக கால்நடைகள் வாங்கணும், இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு கால்நடைகள் வாங்குவதற்கும் சொகுசு வாகனங்கள் வாங்குவதற்கும் இந்த சிறந்த மாதம் உங்களுக்கு.